Welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நாம் வைக்கும் பெயர்களின் சிறப்புகளை தான். பொதுவாக பெண் பிள்ளைகள் பிறந்துவிட்டால் அந்த வீட்டிற்கு மகாலட்சுமியே வந்ததாக எண்ணுவார்கள். மேலும் அவர்கள் வளர வளர பண வருவாயும் அது அதிகரிக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் விரும்புவார்கள். அப்படி பணம் ஈர்ப்பதற்கு சிறந்த பெயராக பிரியா என்ற பெயர் கூறப்படுகிறது. காரணம், நாம் வைக்கும் பெயருடன் சேர்த்து லக்ஷ்மி பிரியா, விஷ்ணு பிரியா, அதேபோல் பிரியா என்று முடியும்படி வைத்து கொண்டோம் என்றால் கண்டிப்பாக அந்த வீட்டில் பிறந்தது முதலே செல்வ செழிப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தாலும் அவர்கள் வளரும் போதும் திருமணத்திற்கு பிறகும் கையில் எப்பொழுதும் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் பணம் இருந்து கொண்டு தான் இருக்கும். இது வைத்திருப்பவர்களை, உங்களை சுற்றி பிரியா என்று பெயர் வைத்திருப்பவர்களை பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளலாம். மற்ற பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிப்பதோடு அவர்களுக்கு பண கஷ்டம் வராமலே இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் பொருளாதார ஏற்றம்தான் பெரிதாக கருதப்படுகிறது. பணம் இல்லாத மனிதர்களை யாரும் மதிப்பதில்லை. நம் அடிப்படை தேவைக்காவது கண்டிப்பாக பணம் வைத்திருக்க வேண்டும். அதாவது பெண் பிள்ளைகளுக்கு பெயர் வைக்கும்போது அவர்கள் பெயரின் கடைசியில் பிரியா என்று சேர்த்து கொண்டால் அவர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இது பலர் அனுபவத்தில் கண்டிருக்கலாம். நாம் பிறக்கும் குழந்தைகளுக்கு இப்படி வைத்து பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக அவர்கள் பொருளாதார வளர்ச்சி அடைவதோடு பெற்றோர்களுக்கும் பண வருவாயை அதிகப்படுத்துவதாக இருக்கும். மேலும் திருமணத்திற்கு பிறகு பிரியா என்று பெயர் வைத்திருப்பவர்கள் கண்டிப்பாக பொருளாதாரத்தில் பெரிய நெருக்கடி வராது. இதை அனுபவத்தில் அன அனைவரும் உணரலாம். இதற்கு நம் எண் கணிதம் அதில் எல்லாம் பார்க்க தேவையில்லை. நாம் வைக்கும் பெயருடன் சுவாமி பெயரோ அல்லது வேறு எந்த பெயர் வைத்தாலும் அதற்கு பின் பிரியா என்று வைத்து பெயர் சூட்டி அந்த பெண் பிள்ளைகளுக்கு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.